Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான ரச ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்லா சிம்பிளாகவும் இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும், டக்குன்னு நம்ம செய்யணுங்க. அந்த மாதிரி ரச ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரசப்பொடியும் இல்லாமல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாதுங்க. சிம்பிளான ரசம் தான், ஆனால் டேஸ்ட்டு அதிகமாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ரசத்துக்கு நான் புளி நனைய போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன் பழுத்ததுனால. அது கூட நான் பருப்பு தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம தக்காளியை ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக ஊட்டிடாமல் ஒன்றும் பாதியமாக நம்ம ரசத்துக்கு எப்படி நம்ம போடுமோ அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த சைடை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கிறணுங்க. இந்த மாதிரி அதுக்காக தக்காளியை நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்க. இது பிகினர்ஸ்க்கெலாம் நிறையா பேருக்கு தெரியாது. ஒரு சைடு நம்ம கெட்டு போயிருந்தால் எல்லாத்தையுமே நம்ம வேஸ்ட்டு பண்ணிடுவோங்க. அந்த மாதிரி வேஸ்ட்டு பண்ணாமல் அந்த கட் பண்ணி அந்த இதை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க கழுவிட்டு. இப்போ இதை நம்ம ஒன்றும் பாதியமாக நான் சொன்ன மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் நிறைய ரசம் ரெசிபி போட்டிருக்கேங்க. பீட்ரூட் ரசம், கொள்ளு ரசம், பருப்பு ரசம், instant rasam, ரசப்பொடி, இப்படியே நான் சொல்லிக்கிட்டே போனாங்க. ரசத்துக்கு ஒரு பிளெயின் லிஸ்ட்டே கொடுக்கலாம். அவ்வளோ ரசம் போட்டிருக்கேங்க. எல்லாமே பாருங்கள், டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரசம் ரெசிபிலாம் நிறைய இன் சிம்பிளாக ஈஸியாக செய்கிற மாதிரி தான் நான் போட்டிருக்கேன் பிகினர்ஸ்லாம். பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ நான் தக்காளி ஒன்றும் பாதியமாக சொன்ன மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறலாம். நம்ம அந்த பருப்பு வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு தண்ணி இருந்ததுனால நான் சேர்த்துருக்கேங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்படியே வெறுமா வச்சாலும் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. டக்குன்னு ஒரு ரசம் செய்யணும்னு நினச்சா நீங்கள் இதை ட்ரை பண்ணலாங்க கண்டிப்பாக. இதை இப்போ நம்ம புளி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம கரைச்சி எடுத்துக்கிறலாம். தக்காளி எது எதெல்லாம் இருக்கணும் அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னு வச்சுக்க நம்ம தக்காளியோட டேஸ்ட்டை மாறிடும். அதுக்காக தான் நான் சொன்னது. இப்போ நம்ம அந்த புளிப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம தண்ணி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கிறலாம். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன், ஒரு கிளாஸ் அளவுக்கு. இதில் இப்போ நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள். இப்போ பூண்டு இடித்து வச்சதையும் நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம நல்லா நம்ம சரியாக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பற்ற வச்சுக்கலாம். இப்போ அப்படியே இருக்கட்டும், நுர கட்டி வரட்டும். தீ ஹை ஃப்ளேமில் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் தீயில் வச்சுக்கோங்க ரசத்தை. இதில் இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். நுணுக்குன தூள் தான். பார்த்திங்களா, ரசம் நல்லா சுற்றி நல்லா நுர கட்டி வருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லியில சேர்த்துக்கலாம். ரசம் கொதிக்கக்கூடாதுங்க. ரசம் கொதித்தாலே கடுத்து போயிடும், டேஸ்ட்டு மாறிடும். அதனால் ரசம் நுர கட்டுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், கல் உப்பு. கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கலாம். அந்த ரசத்தை நல்லா டேஸ்ட்டும் எடுத்து கொடுக்கும், நல்லா அந்த பேலன்ஸ் பண்ணி கொடுக்குங்க, ரசம் கடுப்பு இல்லாமல். இப்போ இன்றைக்கி நம்ம ரசத்துக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ ஃபேன் சூடான எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெந்தயமும் வெடிக்குது. இப்போ அதில் நம்ம ஒரு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலையும் பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் சேருங்க. அந்த தாளிப்பில் சேர்க்கும்போது அந்த ரசத்தை நல்லா ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம ரசத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு அருமையான ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இந்த மாதிரி சிம்பிளாகவும் இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னு நீங்கள் நினச்சா இந்த ரசத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. டக்குன்னு வச்சிடலாம். ஒரு பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. Thank you.